போன தடவை Seeman அவர்களை வைத்து நாங்கள் ஒரு கூட்டம் நடத்தினோம். அது முடிஞ்ச உடனே நிறைய பேர் பேசினாங்க. அதுல பெரியாரை பற்றி அவரும் ஒரு ஒரு சில விஷயங்கள் பேசினார். அவரு ஈ வே ராமசாமியை பற்றி, பெரியாரை பற்றி இப்படி பேசிட்டாரு. நான் அதான் சொன்னேன், தந்தை பெரியார். அது அவர் யாருக்கு தந்தை? யாருக்கு தந்தை? உனக்கு தந்தையா? இல்ல. பிற எப்படி அவர் தந்தையானாரு? அப்படிதான் எல்லாரும் சொல்றாங்க. நீ எதுக்கு அப்போ சொல்ற? இல்ல, அவர் வந்த பிறகு தான் நம்ம நாட்டுல மறுமலர்ச்சி வந்தது. நான் தான் சொல்றேன், அவர் வந்த பிறகு மறுமலர்ச்சி வந்தது நீ சொன்ன கிறிஸ்தவன் நீ சொல்லுகிறாய் என்று சொன்னால் நீ கிறிஸ்துவை மறுக்கிறாய் என்று நான் சொன்னேன். கிறிஸ்தவத்தை நீ மறுக்கிறாய் என்று நான் சொன்னேன். ஏன் தெரியுமா? இந்த நாட்டில் பெண்ணடிமைத்தனம் ஒழிந்தது என்று சொன்னால், இந்த நாட்டில் நோய் நொடிகள் ஒழிந்தது என்று சொன்னால், இந்த நாட்டில் மூட பழக்க வழக்கம் ஒழிந்தது என்று சொன்னால், இந்த நாட்டில் கல்வி வந்தது என்று சொன்னால், அத்தனைக்கும் காரணம் கிறிஸ்தவர்கள். மறந்துவிடக் கூடாது. நீ செய்த தொண்டை ஒன்னால் கூட ஒன்னால் அதை ரெக்கக்னைஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னா, அவர் வந்து செஞ்சார் இவர் வந்து செஞ்சாருன்னு சொன்னா, ஏன்னா ஓ வரலாறே உனக்கு தெரியல முட்டா பேல அப்படின்னு நான் சொல்ல முடியும். நீ பெரியாரை தந்தை பெரியார் என்று ஏற்றுக்கொள்கிறாய் என்று சொன்னால், அப்ப நீ இயேசுவை என்ன சொல்ற? இயேசுவை என்ன சொல்ற? இயேசுவின் பெயரில் இந்த நாட்டிற்கு வந்து உயிரை கொடுத்து இங்கிருக்கிற சாதிய வன்கொடுமைகளுக்கு எதிராக போர் புரிந்து தங்கள் உயிரை கொடுத்தவர்களை நீ என்ன சொல்ற? அவனை நீ என்னைக்கா யோசிச்சிருக்கியா? எத்தனை மிஷனரி இங்க வந்து உயிரை கொடுத்திருக்கிறான், எத்தனை துறவிகள் இந்த உயிர் மண்ணில உயிரை கொடுத்திருக்காங்க. எல்லா சாமியாரும் சிஸ்டரும் பெரியாரை பெரியார பெரியார் தான் இந்த நாட்டுக்கு. ஏ முட்டா பயல்களா, உங்களுக்கு அறிவு இருக்குதா? உங்களுக்கு அறிவு இருக்குதா? உண்மையிலே உனக்கு வரலாறு தெரியுமா? நீ உண்மையான கிறிஸ்தவனாக இருக்கிறாய், உண்மையான கிறிஸ்தவ அருட்பணியாளராக இருக்கிறாய், உண்மையான கிறிஸ்தவ அருள் சகோதரியாக இருக்கிறாய் என்று சொன்னால், நீ பெரியார் தான் செய்தார் என்று சொன்னால் நீ கிறிஸ்துவுக்கு எதிராக பேசுகிறாய். சவால் விடுத, நீ எங்கனாலும் வா பேசி பாப்ப. இந்த நாட்டில் கிறிஸ்தவம் செய்யாத மறுமலர்ச்சியை எந்த மயிராய் செஞ்சது கிடையாது. நான் அவனை எழுதித்தார், இன்றைக்கு பெரியாரை பற்றி பேசிவிட்டேன் உனக்கு ரத்தம் குதிக்குது அப்படின்னா இயேசுவை என்னெல்லாம் சொல்லி கிண்டல் பண்றானுங்க, உன்னை பார்த்து பாவாடங்கிறான், என்னெல்லாம் சொல்றான், அதுக்கு உனக்கு ஒரு கோபம் வரவே இல்லையே. இப்ப கூட ஒரு படம் வந்துச்சு, சமீபத்தில் ஒரு படம் எடுத்தாங்க, அந்த படமும் இங்க ஓடதான் செஞ்சுச்சு. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த கிறிஸ்தவன்? அவரை சொன்னதுக்கு மட்டும் நீ குதிக்கிறியடா. இப்போ ஒரு படம் வந்தத, அதுக்கு நீ என்ன பண்ண? இந்தியா என்பது மொழிகளால் ஆன ஆன நாடு. தமிழ்நாட்டில் தமிழ் பேசுகிறவர்கள், கேரளாவில் மலையாளம் பேசுகிறவர்கள், ஆந்திராவில் தெலுங்கு பேசுகிறவர்கள், ஒவ்வொரு மாநிலமும் அதனதனுடைய மொழி அடிப்படையில் உருவானது. சாதியும் மதமும் இடையில் வந்தது. மொழி என்பது தாய் பாலோடு வந்தது. அதனால்தான் இந்த நாட்டில் மொழி வழி தேசிய இனங்கள் ஒன்றாக நின்று அவரவர்கள் உரிமையை அவரவர்கள் நிலைநாட்டினால் இந்த நாடு இந்துத்துவாவுக்கோ அல்லது ஜாதித்துவாவுக்கோ உட்படாது. அதை தாண்டி இங்கு யோசிக்கும். இதுவரை ஆண்ட காங்கிரஸாக இருக்கலாம், திமுகவாக இருக்கலாம், இவர்கள் எல்லாரும், அல்லது அண்ணா திமுகவாக இருக்கலாம், இவர்கள் எல்லாரும் எதை வைத்து ஆண்டார்கள்? சாதியை வைத்து ஆண்டார்கள். எந்த சாதி எந்த இடத்துல இருக்குது அதுக்கு ஏத்த மாதிரி ஓட்ட போட ஆள நிப்பாட்டு. இந்துத்துவா இன்றைக்கு என்ன செய்கிறது? மதத்தை வைத்து ஆளுகிறது. இந்த இரண்டுமே நமக்கு எதிரானது. அதனால்தான் இன்றைக்கு தமிழ் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம் இந்தியாவில் இருக்கின்ற ஆர் எஸ் எஸ் பிரச்சனைக்கு, இந்துத்துவா பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு இனதேசிய விடுதலை மட்டும்தான் என்பதை முன்னிறுத்தி, நான் என்னுடைய நாட்டில் தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும், கேரளாவை மலையாளி ஆள வேண்டும், ஆந்திராவை தெலுங்கன் ஆள வேண்டும். மற்ற நாட்டிலலாம் அவன் அவன் ஆள்றான், மற்ற நாட்டிலலாம் அவன் அவன் ஆள்றான். ஆனால் இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் அன்பிற்குரியவர்களே, தமிழன் என்ற போர்வையில் எவன் எவனாமோ ஆளுகிறான். அதற்கு அதிகமாக சிங்கடிப்பவர்கள் யாராக இருக்கிறார்கள்? கிறிஸ்தவர்களாக இருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் கூட பரவாயில்ல, இஸ்லாமியர்கள் கூட பரவாயில்ல. ஏன்னா அதிமுக வந்தாலும் அங்க ஒரு முஸ்லிம் கட்சி கூட்டணியில் இருக்கும், திமுக வந்தாலும் அங்க ஒரு முஸ்லிம் கட்சி கூட்டணியில் இருக்கும், அவர்களுக்கு நான்கு சீட்டாவது கிடைக்கும். ஆனால் இந்த கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் எதுவுமே கிடையாது. இது போடு கருப்பட்டி, எங்க போட்டாலும் இது அப்படி ஒட்டிக்கிடும், அவ்வளவுதான். உலகத்திலே அதிகமான அளவுக்கு மாற்று பணிக்கும் மக்கள் பணிக்கும் நிதியுதவி செய்கிறது என்று சொன்னால் திருச்சபை நிறுவனங்கள், மறந்துவிடக் கூடாது. உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய ஃபண்டிங் ஏஜென்சி எது அப்படின்னு சொன்னா நம்முடைய திருச்சபை நிறுவனங்கள். ஆர் எஸ் எஸ் கிடையாது. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். ஆர் எஸ் எஸ் இன்றைக்கு உலகம் முழுவதும் ஃபண்டிங் ஏஜென்சி இருக்கிறாங்க. நம்ம கிட்ட ஃபண்ட் வாங்கி அவன் இன்னைக்கு ஆர் எஸ் எஸ் வளர்க்கிறான். ஐரோப்பால உள்ளவனுக்கு நான் கலாச்சாரத்தை வளர்க்க போறேன், இந்தியாவுல கலாச்சாரத்தை வளர்க்க போறேன், இந்தியாவுல மக்களுக்கு நான் நாகரிகத்தை சொல்லி கொடுக்க போறோம்னு அவன் ஃபண்ட் வாங்குறான். யார்கிட்ட? நம்ம கிட்ட வாங்குறான், நம்ம ஏஜென்சில வாங்குறான், நமக்கு கொடுக்க மாட்டேங்கிறான். அது ஒரு பக்கம். அப்படி அவர்கள் ஃபண்ட் வாங்கி அவர்கள் இன்றைக்கு வேற ஒரு வேலைக்கு பயன்படுத்துகிறார்கள். ஆனால் உலகம் முழுவதும் மாந்தநேய செயல்களுக்காக ஃபண்டிங் ஏஜென்சி யார் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் தான். அப்படி ஒரு பெருமை மிக்க ஒரு பண் ஒரு வரலாற்றை நாம் கொண்டிருந்தாலும் கூட அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு உலகம் முழுவதும் பாதிக்கப்படுகின்ற துன்புறுத்தப்படுகின்ற மக்கள் பக்கம் திரு அவை நிற்கிறதா என்பது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னேன், திரு அவை எப்படியெல்லாம் நன்மை செய்திருக்கிறது என்பதை நான் உங்களுக்கு சொன்னேன். அந்த நன்மைகள் எப்படி நடந்திருக்கிறது? ஏதோ ஒரு ஸ்டான் சாமியால், ஏதோ ஒரு மலை சாமியால், ஏதோ ஒரு அருள்பலனால், ஏதோ ஒரு செபாஸ்டின், இது போன்ற தனித்தனி நபர்களால் தான் அது நடந்திருக்கிறது. திருச்சபை என்ற அமைப்பு ஒட்டுமொத்தமாக மக்களுக்காக நின்றிருக்கிறதா என்று கேட்டால் அங்கு கேள்விக்குறிதான் வருகிறது.
சாமியாரா இருந்துகிட்டு என்னடா நீ எப்படி பேசுறீங்களே அப்படின்னு சொல்லி நீங்க யோசிக்கலாம். சாமியாரா இருக்கிறதுனால தான் நான் பேசுறேன், இருக்கிறதுனால தான் நான் சொல்றேன். ஒரு அமைப்பாக, திரு அவை என்ற அமைப்பாக மக்களுக்காக ஒடுக்கப்பட்டவர்களுக்காக அது நின்றிருக்கிறதா என்று சொன்னால் அது கேள்விக்குறிதான். இன்றைக்கு உலகத்திலே இஸ்ராயல் அடிக்கப்படுகிறது, இஸ்ராயல் மக்கள் மீது போர் தொடுக்கப்படுகிறது என்று சொல்லுகிற போது போப் போப்பாண்டவர் பேசுகிறார். ஆனால் அதே நேரத்தில் ஈழத்தில் மக்கள் அழிக்கப்பட்ட போது இந்த திரு அவை வாய் திறக்கவில்லை. இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற நிலைமை. அன்பிற்குரியவர்களே, இதற்கு ஒருவேளை நாம் சொல்லலாம், போப்பானவருக்கு அது பாப்பாண்டவருக்கு அதை பற்றி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, பேசியிருக்க மாட்டாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனாலும் அன்பிற்குரியவர்களே, உலகம் முழுவதும் நடக்கின்ற அத்துணை பிரச்சனைகளையும் பற்றி பேசுகிறவர்கள் ஏன் ஈழ பிரச்சனையை பற்றி பேசவில்லை என்ற கேள்விதான் நம் கண் முன்பாக வருகிறது. அதனால்தான் இன்றைக்கு நான் ஒவ்வொரு நேரமும் ஸ்டான்சாமியை பற்றி நினைக்கின்ற போது திருச்சபையின் மீது குற்றமாகவே வைக்கின்றேன். இவ்வளவு பெரிய திருச்சபை, உலகம் முழுவதும் ஆதிக்கம் செலுத்துகிற ஒரு திருச்சபையால் இந்த ஸ்டான்சாமிக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுக்க முடியவில்லை. அதுதான் நம்முடைய சிக்கல். தன்னுடைய அந்த கை நடுக்க நோயினால் பாதிக்கப்பட்ட அவருக்கு கையில் தண்ணியை பிடித்து குடிக்க முடியாது. ஸ்ட்ரா வச்சு குடித்தால் தான் அவரால் குடிக்க முடியும். அப்படிப்பட்டவருக்கு ஒரு ஸ்ட்ரா கொடுப்பதற்கு இந்த திருச்சபையால் முடியவில்லை. அன்பிற்குரியவர்களே, அதை நினைக்கிற போது நமக்கு வேதனையாக இருக்கிறது. இன்றைக்கு சேசு சபை இந்தியாவில் இருக்கின்ற எல்லா முக்கிய நகரங்களிலும் அவர்கள் தான் இருக்கிறார்கள். அவர்களுடைய நிறுவனங்கள் இருக்கிறது. அவர்களிடம்தான் எல்லா அரசியல்வாதியும் படித்து வெளியே போயிருக்கிறான். ஆனால் அவர்களால் என்ன செய்ய முடியல, ஒரு ஸ்ட்ரா கொடுக்க முடியவில்லை. அப்படி என்று சொன்னால் ஸ்டான்சாமியை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? மலைசாமியை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? செபாஸ்டினை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? வளனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? இதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. மக்களுக்காக யார் ஒருவர் தங்களை அர்ப்பணித்து உழைக்கிறார்களோ, மக்களுக்காக யார் ஒருவர் தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்கிறார்களோ, அவர்களை எல்லாம் நீங்கள் எப்படி பார்க்கிறீங்க? நிறுவன திருச்சபை எப்படி பார்க்கிறது? வேலையத்தவன், இவனாலதான் குழப்பம், இவனாலதான் பிரச்சனை, ஒரு பிரச்சனையின் அறிகுறியாகத்தான் பார்க்கிறதே தவிர திரு அவை அவர்களை ஒத்துழை அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும், அவர்கள் செய்கின்ற பணியிலே இணைந்து செயல்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு உதவி செய்வதற்கு திரு அவை முன் வருவதில்லை. ஸ்டான்சாமி சொல்லுகிறார், நாங்கள் பல நேரத்திலே அவரை பற்றி பேசியிருக்கிறோம். அவரை அவரை ஒரு தடவை அவருடைய நண்பர்கள் எல்லாம் பார்த்து பேசுகிற போது, நீங்கள் மதுரை மறை மாநிலத்துக்கு வந்துடலாமே, நம்ம பிராவின்ஸ் தானே, இங்க வந்து நம்ம வேலை செய்யலாமே அப்படின்னு சொல்லுகிற போது அவர் சொன்னதாக சொன்னார்கள். எனக்கு அது அவர் சொன்னாரா இல்லையான்னு எனக்கு தெரியாது, ஆனால் அவர்கள் சொன்னதாக சொன்னார்கள். இந்தியாவில் அதிலும் குறிப்பாக சேசு சபை, சேசு சபை மட்டும் இல்ல, எல்லா சபைகளும் கார்ப்பரேட்டாக மாறி போய்விட்டது. அந்த கார்ப்பரேட்டில் நான் வந்து வேலை செய்வதற்கு எனக்கு மனம் இல்லை என்று அவர் சொன்னதாக சொன்னார்.
இன்றைக்கு திரு அவை என்பது கார்ப்பரேட்டாகத்தான் மாறி போய் நிற்கிறது. அதனால்தான் அன்பிற்குரியவர்களே, அடிநிலையில் இருக்கிற மக்களுக்கு அவர்களுடைய உரிமை வாழ்வை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும், அதே நேரத்தில் அவர்களுக்கான விடுதலை அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்று வருகிற போது திரு அவை முன் வருவதற்கு மிக மிக தயங்குகிறது. இதில் நான் முக்கியமாக குறிப்பிட வேண்டிய ஒரு விடயம் என்னவென்றால், ஏன் ஸ்டான்சாமி என்ற ஒரு நபர் ஒரு மலையாளியாக இருந்திருந்தால், ஒரு மேங்களூரியனாக இருந்திருந்தால் அவர் இறந்திருக்க மாட்டார். எப்படி அப்படின்னு நீங்க கேட்கலாம், எப்படி அப்படின்ட்டு. ஏனென்றால் இன்றைக்கு இந்திய திரு அவையை முழுமையாக ஆட்கொண்டு இந்திய திரு அவையின் தலைமை பீடத்தில் அனைத்திலும் இருப்பவர்கள் மலையாளிகள், மேங்களூரியன்ஸ். அவங்கள யாராவது ஒருத்தர் அந்த இடத்துக்கு போயிருந்தா, அந்த நிலைமைக்கு போயிருந்தா கட்டாயமாக அவர்கள் ஜெயிலில் இருந்து விடுவிக்கப்பட்டிருப்பார்கள். ஆனால் இந்த ஸ்டான்சாமிங்கிற ஒருவர், அவர் தமிழர், அவரை காப்பாற்றுவதற்கு இந்த தமிழ்நாட்டில் யாரும் கிடையாது. தமிழ்நாட்டு தலைமை அமைச்சரை அல்லது தமிழ்நாட்டில் இருக்கிற தலைமை பீடங்கள், சபை பீடங்கள், ஆயர் பேரவை எதுவும் கிடையாது. அதுதான் நம்மளுடைய இழிநிலை. இதற்கு காரணம் என்ன அன்பிற்குரியவர்களே? இதற்கு காரணம் என்ன? நம்மிடம் இருக்கிற சாதிய வேறுபாடு. கிறிஸ்தவத்தில் இன்றைக்கு சிக்கலாக இருக்கின்ற மிக முக்கிய பிரச்சனை என்று சொன்னால் சாதிய வேறுபாடு. நம்முடைய அன்பு சகோதரர் தடா அவர்கள் வந்திருக்கிறார்கள். இஸ்லாம் மதத்தில் இஸ்லாமை பற்றி, இஸ்லாமில் இருக்கிற சிக்கல்களை பற்றி இன்னைக்கு இஸ்லாமிய மக்களை தமிழ் தேசிய அரசியலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அன்பிற்குரியவர்களை, இஸ்லாமியர்கள் இன்றைக்கு ஒன்றாக நிற்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் சாதி வித்தியாசம் பார்ப்பதில்லை. ஏனென்றால் அவர்கள் தன்னுடைய சர்டிபிகேட்டில் கூட எங்கேயும் சாதியை அவர்கள் எழுதுவதில்லை, இஸ்லாமியர் என்று மட்டும்தான் எழுதுகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவர்கள் மட்டும்தான் கிறிஸ்தவ உடையார், கிறிஸ்தவ நாடார், கிறிஸ்தவர் பிள்ளை, கிறிஸ்தவர் பறையர், கிறிஸ்தவர் பள்ளர் என்று எழுதி அவல நிலையை நாம் பார்க்கின்றோம். அதனால்தான் இன்றைக்கு இருக்கின்ற இந்த திரு அவை, குறிப்பாக இந்திய திரு அவை, நம்மில் ஒற்றுமையாக நிற்க முடியாமல் போவதற்கான காரணமாகவும் அது அமைகிறது. ஏன் கிறிஸ்தவ திரு அவையை சார்ந்தவர்கள் இன்றைக்கு நாங்கள் சாதி ஒழிப்போம் என்று மாநாடு நடத்தியவர்கள், நீங்கள் ஏன் இந்த கோரிக்கையை முன்வைக்கவில்லை? கிறிஸ்தவர்களுக்கு இனி பதிவு செய்கிற போது சாதியை போடக்கூடாது, வெறும் கிறிஸ்தவர் என்று மட்டும் வையுங்கள் என்று ஏன் நீ சொல்லக்கூடாது?
அல்லது நீ சாதியை உள்வாங்கி அதை ஏற்றுக்கொள்கிறாய் என்று சொன்னால், தலித் கிறிஸ்தவர் தலித் இந்து தலித்துக்களுக்கு என்ன உரிமை உண்டோ அதே உரிமையை தலித் கிறிஸ்தவர்களுக்கு கொடு என்று ஏன் எல்லாரும் பேசவில்லை? அல்லது எம்பிசிக்கு உள்ள உரிமையை எல்லாருக்கும் கொடு என்று ஏன் பேசவில்லை? அன்பிற்குரியவர்களே, இதில் தான் நம்முடைய கிறிஸ்தவம் இன்றைக்கு சிக்கலில் சிக்கிக்கொண்டு அலைக்கழிக்கப்படுகிறது. அதனால்தான் நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு சாதியை கடந்து ஒன்றாக நின்றால் இன்றைக்கு இந்த தலை இந்த தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தையே மாற்ற முடியும். ஏனென்றால் அன்பிற்குரியவர்களே, கிறிஸ்தவர்கள் தமிழ்நாட்டில் அரசின் கணக்குப்படி ஏழு புள்ளி ஐந்து விழுக்காடு என்று சொல்லுகிறார்கள். ஆனால் நம்ம மயிலன் போன்ற பாஸ்டர்களிடம் நாம் பேசினோம் என்று சொன்னால், குட்டி திருச்சபை குட்டி திருச்சபையாக இருக்கின்ற தமிழ்நாடு முழுக்கும் இருக்கின்ற திருச்சபைகளை நாம் சேர்த்தோம் என்று சொன்னால் ஏறத்தாழ பன்னிரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு கிறிஸ்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். இந்த தமிழ்நாட்டிலே அண்ணா திமுகவும் திமுகவும் இருக்கின்ற ஓட்டு விகிதாச்சாரம் என்பது வெறும் மூணு மூணு விழுக்காடு தான் அவர்களுக்குள்ள வேறுபாடு. அண்ணா திமுகவுக்கு இன்றைக்கு இருபத்தோரு விழுக்காடு, திமுகவுக்கு இருபத்தி நாலு விழுக்காடு. இந்த கூட்டணி கட்சிகள் சேருவதை வைத்துதான் அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இந்த கூட்டணி கட்சிகளுக்கு முழுக்க முழுக்க யார் பலமாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் மைனாரிட்டி என்று சொல்லப்படுகின்ற இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் ஆட்டு மந்தை போல ஆட்டு மந்தை போல தங்களுடைய வாக்குகளை செலுத்துவதனால் இன்றைக்கு அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். ஆனால் தான் நன்றிக்குரியவர்களை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்த தமிழ்நாட்டில் என்னுடைய ஒரு நபரை, ஸ்டான்சாமி என்ற ஒரு நபரை என்னால் காப்பாற்ற முடியாமல் போனது என்று சொன்னால் நான் ஒற்றுமையாக இல்லாமல் போனது. நான் சாதி என்ற பெயரிலே நான் ஒற்றுமையாக வாழாமல் போனதனால் இன்றைக்கு நான் அவரை இழந்து நிற்கின்றேன். மிகப்பெரிய ஒரு போராளி, அந்த போராளியை காப்பாற்ற என்னால் முடியாமல் போனது. காரணம் என்ன? இந்த திருச்சபையிலே சாதி என்கிற பிரச்சனை, தமிழகத்தில் இருக்கிற சாதி என்கிற பிரச்சனை. அதனால்தான் இன்றைக்கு சாதியை கடந்து நாம் எல்லோரும் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் தமிழர் என்ற ஒரு ஓர்மைக்கு வந்தால் மட்டும்தான் இந்த இந்தியாவை காப்பாற்ற முடியும். அதனால்தான் நாங்கள் தமிழர் தேசிய கிறிஸ்தவர் இயக்கம் எப்பொழுதும் முன்வைக்கின்ற ஒரு விடயம் என்னவென்றால், இன்றைக்கு ஆர் எஸ் எஸ் வந்துவிடும், இந்துத்துவா வந்துவிடும் என்று சொல்லி சொல்லுகிறார்களே, இதற்கு மாற்று என்ன? அன்பு தந்தை சகாயராஜ் சொல்வது போல இதுக்கு மாற்று திராவிடம் அல்ல, ஆரியமும் அல்ல, இன தேசிய விடுதலை மட்டும்தான்.
இனதேசிய விடுதலை மட்டும்தான் இதற்கு மாற்று.